இன்னொரு வாட்டி.
எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: இந்த கிளாஸ் அளவு புழுங்கல் நொய்யரிசி எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் நல்லா சுண்ட காய்ச்சி எடுத்த பால், முந்திரி வந்து ஒரு பத்து டு பன்னெண்டு, காஞ்ச திராட்சையும் சேம் அதே தான் பத்து, ஏலக்காய் பொடி வந்து ஒன் ஸ்பூன், நெய் வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. சக்கரை பொங்கல் எப்படி செய்கிறது பார்க்கலாம். நான் வந்து அரிசியை வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவராக ஊற வச்சுருக்கேன். நல்லா ஆஃப் அன் ஹவர் ஊறி வந்ததுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் சாதம் வடிக்கிற மாதிரி வேக வைக்கிற மாதிரி நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். ஓகே, நான் இப்போ வந்து நான் அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. ஸோ வந்து இப்போ நான் வேக வைக்க போகிறேன். நான் வந்து என்ன என்னென்னா இந்த பாத்திரம் வந்து கொஞ்சம் கனமாக இருக்கிறனால இந்த பாத்திரம் யூஸ் பண்ணுறேன். விசில் போட்டுலாம் வேக வைக்கல. நார்மலாக நம்ம எப்படி சாதம் வடிக்கிறதுக்கு வேக வைப்போமோ அந்த மாதிரி தான் நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். சாதம் வந்து நல்லா குழைய வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நல்லா குழைய வெந்துருச்சு. நம்ம வந்து இப்போ என்ன பண்ணலாம், தண்ணி வந்து வடித்து எடுத்துடலாம். தண்ணி வந்து வடிகட்டி எடுத்தாச்சு. ஸோ இப்போ வந்து நல்லா சாதத்தை வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சாதத்தை ஸ்மாஷ் பண்ணி எடுத்துட்டு நான் சொன்ன அந்த ஒரு கிளாஸ் பால் இருக்குல்ல, அந்த அளவு வந்து அந்த பா அந்த ஒரு கிளாஸ் பாலை இதில் ஊற்றி சாதத்தில் ஊற்றி நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கிண்டி எடுக்க போகிறோம் இப்போது. ஸோ நான் சொன்ன அந்த ஒரு கிளாஸ் பால் இருக்குல்ல, அது ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்லிம்மில் வச்சுடுங்க. இது நல்லா இதாகி கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வர டைமில் நம்ம என்ன பண்ணலாம், வெல்லத்தை வந்து அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. நான் வடிகட்டி ஊற்றுறேன், ஏன்னா அது மண்ணெல்லாம் இருக்கும்ல, ஸோ அதனால் வடிகட்டி ஊற்றிக்கலாம். வெல்லம் வடிகட்டி ஊற்றியாச்சு. சும்மா ஒரு சிட்டிகை வந்து உப்பு வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா உப்பு கொஞ்சம் போட்டால் அதோட ஸ்வீட் டேஸ்ட் வந்து நல்லா தூக்கி காட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போது ஏலக்காய் பொடியை தூவி விட்டுக்கலாம். நம்ம சக்கரை பொங்கல் பார்த்திங்கன்னா கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. Because வந்து இது நார்மல் சாதா வெல்லம். இப்போ உங்களுக்கு டார்க்காக வேணும் அப்படின்னா, பொங்கலோட கலர் கொஞ்சம் டார்க்காக வேணும்னா நீங்கள் கருப்பு வெல்லம் கூட வாங்கிக்கலாம். இஃப் கருப்பு வெல்லம் வாங்கலை, நார்மல் வெல்லம் தான் இருக்குன்னா நம்ம வந்து கலருக்காக நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன்.
நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணும்போது கொஞ்சம் கலரும் வந்து கொஞ்சம் டார்க் ஆகும். அதுதான் நம்ம பொங்கல் வந்து ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம தாளித்த முந்திரி திராட்சையை எடுத்து அதில் போட்டுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்ல ஸ்மெல்லு, அரோமா ஸ்மெல் செம்மையாக இருக்குது. பொங்கல் சூப்பராக இருக்குது. நல்லா தாளித்த முந்திரி திராட்சைலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. செம்ம ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. இப்போ நம்மளோட சக்கரை பொங்கல் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்ம நம்ம சூப்பரான சக்கரை பொங்கல் வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்ல ஒரு பதத்தில் நல்ல ஒரு டேஸ்ட்டில் ரெடி ஆகிடுச்சு. நான் சொன்ன அளவுலேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பொங்கல் ஸ்பெஷல்ன்றனால சக்கரை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எல்லோரும் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு நான் காட்ட போகிறேன். இது ஃபஸ்ட் டைம் பொங்கல் பண்ணுறவங்களுக்கு தான் ஃபஸ்ட் டைம், நான் தான் ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறேன் அப்படின்றவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. இது ஒரு பாரம்பரியமான ஸ்டைலில் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காயா பண்ண சக்கரை பொங்கல் சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்கு,
எப்படி இருக்கா அண்ணா?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா?
ம்
ஸ்வீட்டாக இருக்கா?
ம்
சாப்பிடு சாப்பிடு.
சூப்பராக இருக்கு. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye. Comment பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you, bye.